கோவை மாவட்டம் ஒண்டிபுதூரில் சாலைகளை செப்பனிடுமாறு பலமுறை மனு அளித்தும் கண்டுகொள்ளாத நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து திமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட அறுபத்தி ஒன்றாவது வார்டு ஒண்டிப்புதூர் மேம்பாலத்தின் சர்வீஸ் சாலை பல ஆண்டுகளாக மோசமாக குண்டும் குழியுமாக இருக்கிறது. சர்வீஸ் சாலையில் கட்டிட கழிவுகள் கொட்டப்பட்டு சாலை கழிவுகள் தேங்கி கிடக்கின்றன. இது தொடர்பாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் பலமுறை அதிகாரிகளிடத்தில் மனு அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் மோசமான சர்வீஸ் சாலையை ஆய்வு செய்த கார்த்திக் கோவை மத்திய சிறை முன்பு உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பாக அமர்ந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்.
இது ஏற்கனவே வந்து கடந்த இரண்டாண்டு காலமாக இந்த கோட்ட பொறியாளருடைய அலுவலகத்தில் உதவி கோட்ட பொறியாளரிடத்தில் நான் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த சாலையை புதுப்பித்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். பல முறை நான் வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கல. சாலையை புதுப்பித்து தர வேண்டும். அந்த பகுதியிலே வசித்து வருகின்ற மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த சாலை அமைப்பதற்குண்டான தீர்வினை இந்த இடத்துல எங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களை கூட வந்து அவங்க தேடி வர வேண்டாம்னு சொல்லி தான் வாசல்லே உட்கார்ந்துருக்கிறோம். வந்து எங்களுக்கு நியாயமான முறையிலே அவர்கள் தீர்வு காண்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
திமுகவின் போராட்டத்தை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பத்து நாட்களுக்குள் பராமரிப்பு பணியை மேற்கொள்வதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து தர்ணா போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. உணவு தானியங்களை